எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து கேரளாவில் மராரி அப்படின்னு வந்து ஒரு beach இருக்குது. ஸோ அங்கே நான் வந்து ரீசெண்டாக drone ஃப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ அதோடைய ஷார்ட்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஸோ இந்த டோட்டல் வீடியோலையும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸஸ், அங்கே இருந்த சேலஞ்சஸ் பற்றி தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மராரி அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா கொச்சின்லேருந்து ஒரு நாற்பது kilometre down south towards Alleppey போகிற வழி அப்படின்னு கூட சொல்லலாம். லைக் கொச்சின்லேருந்து மேலே லைக் த்ரிஷூரோ காசர்கோடோ போகாமல் கீழே வந்து ட்ரிவாண்ட்ரம் போகிற வழியில் லைக் beach ஓரமாகவே ஒரு வழி இருக்குது, ஹைவே ஓரமாக ஒரு வழி இருக்குது. ஸோ நாங்கள் வந்து ஹைவே ரூட் எடுத்து ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஃபார்ட்டினா ஃபார்ட்டி தான். ஆனால் வந்து போகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம், ஒரு ஒன்றே கால் மணி நேரம் எடுத்துருச்சுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் போன வழி வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் சிட்டி லைக் டவுன் சைடாக இருந்துச்சு, ஹைவே மாதிரி இல்லை. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஓட்ட வேண்டியதாக இருந்துச்சு. ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் நாங்கள் மெயின்டைன் பண்ணியிருந்தோம். ஸோ போனோம் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸில் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு beach. ஸோ ஏகப்பட்ட ரொம்ப ஐசோலேட்டட் பீச்சஸ் நிறையா இருக்குது. இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம், நிறைய பசங்க ஃபுட்பால் மாதிரி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து ஒரு அருமையான ஒரு பேக் வாட்டர்ஸ் இருக்குது. கடல் பக்கத்துலேயே வந்து நிறைய தென்னை மரம் இருந்துச்சு. எங்களுக்கு வந்து ஒருத்தங்க தேங்காய்லாம் கொடுத்துருந்தாங்க, இளநீ கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல பெரிய ஸ்ப்ரெட். நீங்கள் பார்க்குற எண்டில் கடைசியில் தான் வந்து இந்த மராரி டவுன் இருக்குது. ஸோ அங்கே வந்து நிறைய ஃபாரினர்ஸ், நிறைய க்ரௌடு, வீக்கெண்ட்ஸ்லாம் இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் சீசன் டைம்லேயே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மராரி மராரி குளம் அப்படிங்கிற ஏரியாவை தான் மராரின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து இந்த drone ஃப்ளை பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க போகிறோம். ஸோ beach பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒயிட் சாண்ட் பீச்சு. ஸோ இப்போ நம்ம ஏரியாவில் இருக்கிறதெல்லாம் ஒயிட் சாண்ட் பீச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து கொஞ்சம் பெரிய பெரிய மண்ணாக இருக்கும், லைக் மணல் மணலாக இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, ஜிஆர்பி உதயம் ஸோ அந்த மாதிரி கூட சொல்லலாம். ஸோ வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கும் மண். பட் இந்த இடத்துல இருந்தது பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் இந்த மூணு பேர் நிற்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கு பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா ஒரு விதமான ஒரு கலரில் இருக்கு இல்லையா, லைக் மஞ்சள் கலர் மாதிரி இல்லாமல் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒயிட் கலரில் இருக்குது. ஸோ அங்கே வந்து அந்த மாதிரியான ஒயிட் சாண்ட் beach இருக்குது. இப்போ வர்க்கலாவில் பார்த்திங்க அப்படின்னா பிளாக் சாண்ட் beach அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ஒரு சில இடங்கள் இருக்குது. ஆக்சுவலாக பிளாக் beach ரெசார்ட்டுனே கூட ஒரு ரெசார்ட் இருக்குது. நான் வர்க்கலா போனப்போ அந்த ரெசார்ட்டுக்கு ஒரு டைம் விசிட் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்ல ப்ராப்பர்ட்டி, ஃபுட்டெல்லாம் கூட நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த ரெசார்ட் ஓரமாக அவர் வந்து நாங்கள் தங்கியிருந்த இந்த மராரி இருந்த இடத்த பற்றி நான் சொல்கிறேன். ஸோ அதோடைய லிங்க்கும் நான் கீழே ஷேர் பண்ணுறேன். ஸோ அது வந்து பேரடைஸ் ரெசார்ட். ஸோ என்னுடைய ஃப்ரெண்டு தான் வந்து அதை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ போயிட்டு beach கொஞ்சம் எடுத்துகிட்டு அவங்களுடைய ரெசார்ட்டையும் கொஞ்சம் எடுக்கிறதா தான் பிளானு. பட் வந்து வந்து ஒரு சில சேலஞ்சஸ்லாம் ஏற்பட்டதுனால ரெசார்ட்டை பெரிய அளவுக்கு எடுக்க முடியல. ஸோ மராரியை தான் எங்களால் கேப்சர் பண்ண முடிஞ்சது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சம்வேர் அரௌண்ட் ஒரு ஃபைவ் தேர்ட்டி பக்கம் நாங்கள் ஷூட் பண்ண இது. ஸோ மோஸ்ட்டாக இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம drone வாங்கி ரொம்ப நிறைய வீடியோஸ்லாம் போட்டது கிடையாது. எனக்கு தெரிஞ்சது ஏழாவது ஷூட். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஷூட் வந்து நம்ம தாய்லாந்தில் வாங்கியிருந்தோம். பட் வந்து தாய்லாந்தில் ஷூட் பண்ணுறதுக்கான அந்த சேலஞ்சஸ் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால தாய்லாந்தில் பெரிய அளவுக்கு ஷூட் பண்ணலை.
அதுக்கப்புறம் சென்னையில் கொஞ்சம், தெலுங்கானாவில் கொஞ்சம் நிறைய ஷூட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ அடுத்து வந்து கொச்சினில் வந்து நான் ஒரு ரெண்டு மூணு ஷூட் பண்ணப்போ இது வந்து ஒரு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். க்ரௌட் கொஞ்சம் இருந்த time, evening time, sunset time அப்படிங்கிறதுனாலையும் ஒரு புது ஊரில், ஏன்னா எல்லா ஊர்லேயும் வந்து நான் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக நான் ட்ரை ட்ரோனை வந்து பறக்க விட்டது கிடையாது. ஸோ ஒரு சில ஊரில் ஒரு சில சேலஞ்சஸ்லாம் இருக்கலாம். லைக் பக்கத்தில் ஏதாவது நோ ஃப்ளை ஜோனாக இருக்கலாம், பக்கத்தில் ஏதாவது சேலஞ்சஸ் இருக்கலாம், யாராவது வந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய சேலஞ்சு. இப்போவுமே கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பறவை நண்பர்கள்லாம் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் கடல் பக்கத்தில் இதை நான் ஃப்ளை பண்ணும்போது எனக்கு சேலஞ்சஸ் இல்லை. பட் நான் வந்து இந்த ரெசார்ட் இருக்கு இல்லையா, இந்த நீங்கள் ரெசார்ட் பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் நான் ஃப்ளை பண்ணும்போது இதெல்லாம் என்ன வந்து நம்ம நம்மளே மாதிரியே ஏதோ ஒன்று வந்து பறந்துக்கிட்டு இருக்கே சார் அப்படின்னு ரொம்ப க்யூரியஸ் ஆகி வந்து சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நான் அங்கே வந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் ட்ரோனை வந்து திருப்பி நான் கொண்டு வந்துட்டேன் நான். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் என்னடா அது எட்ரா ஓட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படி இருந்தாலும் ஒரு பறவை நண்பர் வந்து சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, தேடிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு இருந்ததுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து சரி இந்த தடவை கடலை நாம் இன்னும் கொஞ்சம் நல்லா எடுக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கடலில் ஃபோக்கஸ் வச்சு ஒரு சூப்பரான சன்செட் இருந்துச்சு. ஸோ நான் ரொம்ப நாள் கழித்து கடலில் வந்து சன்செட் பார்த்த டைம். ஸோ இவங்க தான் வந்து நிஷா, அந்த பேரடைஸ் ரெசார்ட்டோடைய ஃப்ரெண்டு, என்னுடைய ஃப்ரெண்டு. ஸோ இவங்க மூலமாக தான் வந்து எனக்கு இது தெரிய வந்துச்சு. ஸோ ஒரு ஈவினிங் டைம் பீச்சில் ஒரு பிஸியான ஒரு வீக்கெண்ட் முடிச்சுட்டு, இது ஆக்சுவலாக வந்து ஒரு மண்டே. ஸோ அந்த மண்டே வந்து நாங்கள் <clears throat> ப்ரோக்ராமை முடிச்சுட்டு, ஐ மீன்ஸ் வீக்கெண்ட் வந்து கொச்சியில் இருந்துட்டு அதுக்கப்புறம் மண்டே இந்த ரெசார்ட் போயிட்டு இந்த ஈவினிங் ஷூட் முடிச்சுட்டு நைட்டு நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டோம். ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா லைக் சூப்பராக அந்த வழித்தடங்கள் நடந்து போனதெல்லாம் வந்து தெரியுது. மேபி வந்து ஒரு யாரோ ஒருத்தங்க, ஆமாம் ஒரு ஃபாரின் கப்புள் நடந்து போயிருந்தாங்க, நீங்கள் கூட பார்க்கலாம். பக்கத்து இவர் தான் வந்து அந்த பேரடைஸ் பீச் ரெசார்ட்டோடைய ஓனர். ஸோ சினு இவர் பேர். ஸோ மேபி நீங்கள் போனீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கூகுள் மேப் லொக்கேஷன் நான் கொடுக்குறேன். ஸோ நல்லா கலரி பக்கத்துலேயே ஒரு அருமையான ஒரு நாய் வந்து ரிலாக்ஸாக படுத்துகிட்ருக்கு. ஹாய். ஸோ வந்து அவர் மேலே அவரை சுற்றி கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு கேப்சர் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தூரத்தில் அவங்க ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருக்கலாம். செம்மையாக இருக்குது, ரொமான்டிக்காக ஒரு ஸ்டோரி மாதிரியே இருக்குது. ஸோ ரெண்டு ஃபாரினர்ஸ் நினைக்கிறேன், அவங்க அவங்களுடைய ஹாலிடேவை இங்கே ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த டைம் தான் நான் வந்து நான் இந்த கேப்சர் பண்ண முடிஞ்சது. ஸோ கொஞ்ச நேரம் வந்து பறவைகள்லாம் அடங்கினதுக்கப்புறம் அவன் மறுபடியும் வந்து ஷூட் பண்ண ட்ரை பண்ணலாம். ஏன்னா இந்த பேக் வாட்டர் சூப்பராக இருந்துச்சு. பேக் வாட்டர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எருமை மாடு வந்து குளிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அண்ட் நிறைய தென்னை மரங்கள் அண்ட் பக்கத்தில் ஒரு சில வீடுகள்லாம் இருந்துச்சு. ஸோ இது எப்படியாவது எடுத்துடலாம், கேப்சர் பண்ணலாம், அந்த பக்கம் இந்த பக்கம் விட்டு எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அங்கே பக்கத்தில் போனாலே வந்து எல்லாமே பறந்து வந்துருச்சு. சரி ஓகே, அப்படியே இன்னொரு யூட்டர்ன் எடுத்துகிட்டு நம்ம கடலை நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லி கடல் நோக்கி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ட்ரோனுங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஃபெப்ரவரி மந்த் தான் என்னுடைய லைஃப்பில் வந்துச்சு. ஃபெப்ரவரி மந்தில் நான் தாய்லாந்தில் வாங்கியிருந்தேன். ஸோ கண்ட்ரோல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு கண்ட்ரோல் கிடச்சிருச்சு. எல்லாமே அத்துப்படி பயங்கரமாக பறக்க விட்டு எடுத்துடலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா டெஃபினட்டாக கிடையாது. இப்போ தான் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்த்திங்க அப்படின்னா நான் இப்போ லோ ஹைட்டில் ஃப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் ஹைட் ஏற்றுறேன். அண்ட் இந்தியாவில் வந்து ஃபிஃப்டீன் மீட்டர்ஸ் அப்படின்னு ஒரு சேலஞ்சஸ் இருக்குது. ஹைட்டு வந்து ரொம்பலாம் நம்ம பெருசாக பறக்க முடியாது. பதினஞ்சு மீட்டர் பதினஞ்சு மீட்டருங்கிறது கிட்டத்தட்ட என்ன ஒரு ஒரு நூறு அடி இருக்கும்னு நினைக்கிறேன். நூறு அடி ஆறு தொண்ணூறு அடி இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. பதினஞ்சு மீட்டர் ஹைட்டு வரைக்கும் தான் நம்மளால் மேலே ஹைட்டில் பறக்க வைக்க முடியும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் பறக்க விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி வரும், இது வந்து தப்பு, ஆர் இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, ஆர் இதுக்கு மேலே நீங்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் drone வாங்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அதை அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தண்ணிக்குள்ளே drone இருக்குது. தண்ணிக்குள்ளே அவங்க கேட்டாங்க எவ்வளோ தூரம் போகும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து சன்செட்டுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் தண்ணிக்குள்ளே கொண்டு கொஞ்ச நேரம் ட்ரோனை பறக்க விட்டு அங்கேருந்து லேண்ட் வியூவை நான் கேப்சர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்த்திங்க அப்படின்னா ரெட் கலர் டிஷர்ட் போட்டு நான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஓனர் அண்ட் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு எல்லாருமே அங்கே உட்காந்துருக்கோம். ஸோ க்ரௌட் ஒன்றும் பெரிய அளவுக்கு கிடையாது. இது வந்து நாங்கள் எப்போ எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் முதல் வீக்கெண்டு, சீசன்லாம் முடிஞ்சு ஓரளவுக்கு வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கிற டைம். ஸோ கேரளாவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வர்க்கலா தெரியும், பக்கத்தில் கோவளம் தெரியும், அப்புறம் வந்து கும குமரக்கோம் தெரியும். ஸோ beach சைடு ஆர் வந்து பேக் வாட்டர் சைடில் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். அதுக்கடுத்து மராரிங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நிறைய ஹை எண்ட் ரெசார்ட்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஒரு சின்ன கணக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரரூவா, நாற்பதாயிரரூவா, அறுபதாயிரரூவா ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய கிளைண்ட்ஸ்லாம் வந்து இந்த மாதிரியான ரெசார்ட்ஸில் ஸ்டே பண்ணியிருக்காங்க. தண்ணி ரொம்ப அருமையாக இருக்குது, beach நீட்டாக இருக்குது, ஓரளவுக்கு ரோட்ஸ் எல்லாம் கூட டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்துட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கு. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் இது வந்து கிட்டத்தட்ட வர்க்கலா இப்போ எவ்வளோ ஃபேமஸாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இந்த இடமும் ஃபேமஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொன்னாங்க. ஸோ அந்த அதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு போனது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஸோ கொச்சினில் இன்னொரு ஷூட் பண்ணியிருந்தேன். ஒரு நான் தங்கியிருந்த ஒரு இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரோனை பறக்க விட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற லேண்ட்ஸ்கேப்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் ட்ரோனில் கவர் பண்ணிகிட்ருக்கேன், அவங்க அவங்கள ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ தண்ணி, சன்செட், ஒரு நல்ல beach, ஒரு நல்ல மண்டேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து வீக்கெண்ட்ஸில் வந்து என்னால் பெரிய அளவுக்கு ட்ரோனை வந்து ஃப்ளை பண்ண முடியல. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு சாட்டர்டே சண்டேலாம் என்னுடைய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சண்டேக்கு மேலே ஒரு மண்டே drone ஃப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம். இன்னும் அந்த நாள் நாங்கள் என்ன தான் பண்ணாலும், எத்தனை பறவை வந்தாலும், எத்தனை காக்கா வந்தாலும் எதை பற்றியும் கண்டுப்போம், நம்ம பாட்டுக்கு தூங்குவோம் அப்படின்னு வந்து தான் அந்த நாய் வந்து அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இந்த போர்ஷன் வந்து முடிய போகுது, சீசைட் போர்ஷன் முடிய போகுது. ஸோ சீசைட் போர்ஷன் முடிச்சுட்டு கொஞ்சம் மட்டும் நம்ம வந்து பேக் வாட்டர்ஸ் எடுக்கலாம். அவர் வந்து டுவர்ட்ஸ், ஏன்னா சன்செட்டை வந்து பார்க்கணுன்னு நான் ரொம்ப விருப்பப்பட்டேன். ஏன்னா கொஞ்சம் லைட் இருக்குது, லைட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம திருப்பி கிளம்பி சென்னை வர்றதுக்கான ஒர்க்குக்காக நான் ரெடியாக வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு தேவையான வேலை முடிஞ்சது. சன்செட் ரெடி ஆயாச்சு. தேவையான ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்தாச்சு. கொஞ்ச நேரம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ஃபைனலாக ஒன்று ரெண்டு ஷார்ட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு முக்கியமான பேக் வாட்டர்ஸ் கவர் பண்ணிவிட்டு நைட்டு வந்து ஒரு எட்டு மணி பக்கம் அங்கேருந்து நான் மராரியிலேருந்து செர்த்தாலா அப்படின்னு நினைக்கிறேன் அந்த இடம். ஸோ அங்கே போனோம் அப்படின்னா வைட்டிலாக்கு டேரெக்டாக ஒரு பஸ் இருந்துச்சு. வைட்டிலாங்கிறது நான் அங்கே கொச்சின்லேருந்து சென்னை வர்றதுக்கான வழியில் இறங்க வேண்டிய ஒரு பஸ் ஸ்டாப்பு. ஸோ அங்கே தான் நான் என்னுடைய போர்டிங் பாயிண்ட் போயிருந்தேன். ரொம்ப கால்குலேட் பண்ணி போட்டதுனால கரெக்டாக வைட்டிலாலே வந்து எனக்கு பஸ்ஸு கிடச்சி. முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கிறேன் இந்த ஊர். ஸோ அதனால தான் நான் வைட்டிலா போட்டேன். எனக்கு கொச்சி பற்றி ரொம்ப நல்லாலாம் தெரியாது. ஸோ ஃபைனலாக பேக் வாட்டர்ஸ் கிட்ட எப்படியாவது இந்த காக்காவை ஏமாற்றி கொஞ்சம் ஷூட் பண்ணிடலாம், ஒரு த்ரீ சிக்ஸ்டி அடிச்சிடலாம் அப்படின்னு நாங்கள் அங்கே நின்று ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தண்ணி, தென்னை மரம், அப்புறம் அங்கே அந்த பக்கத்தில் இருக்கிற வீடுகள்லாம் கவர் பண்ண ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் ஃப்ளை பண்ணோம். ஸோ ஃப்ளை பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபேவரட் அந்த எருவு மாடு இங்கே தான் எங்கேயோ குளிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரம் உள்ளே கொஞ்ச நேரம் வெளியில் ஃப்ளை பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து ஒரு ரிட்டர்னாக அடிச்சுட்டு இங்கே நீங்கள் அநேகமாக அந்த ஜாலியாக குளிச்சுக்கிட்டு இருந்த எருவு மாட்டை பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா அங்கே லெஃப்ட்டில் குளிச்சுட்ருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு தேவையான ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு என்னுடைய கொச்சின் ட்ரிப்பை முடிச்சுட்டு, கொச்சினில் என்னால் பெரிய அளவுக்கு இந்த தடவை மற்ற வீடியோஸ் ஃபோட்டோஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. பட் கண்டிப்பாக நான் அங்கே அடிக்கடி போவேன். மே மாதம் கூட அடிக்கடி போ ஒரு பிளான் இருக்குது. ஸோ போகும்போது இன்னும் கொஞ்சம் ஃபுட்டு சம்மந்தமாக ஏதாவது போடலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ இதுதான் என்னுடைய Kochi and Marari experience. So உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எங்களுடைய கமெண்ட்ஸையும் கீழே ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் தொடர்ந்து சந்திக்கலாம். நன்றி.